கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாள் டிவைன் வேர்ட் ஊடாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு கண்ணாடி முன்பதாய் நின்று உங்களை பார்த்தீங்க, என்ன ஒரு எமோஷன்ல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அதே முகம்தான் பிரதிபலிக்கும். அப்படித்தானே? பிதாவானவர் இந்த கண்ணாடியில நம்மளை பார்த்தாரு அப்படின்னு சொன்னா நாம இன்னைக்கு ஜீவனோட வாழ முடியாது. ஆனால் அவர் தன்னுடைய குமாரனாகிய இயேசு என்னும் கிருபையின் கண்ணாடி வழியாய் நம்மளை பார்க்கிறாருங்க. அப்படி பார்க்கறனாலதான் நம்ம இன்னைக்கு சுகத்தோட, பலத்தோட, ஆரோக்கியத்தோட, ஜீவனோட இருக்கிறோம். சரி, இயேசு எப்படி நம்மளை பார்க்கிறாரு, அவர் எப்படி நம்மளை கண்ணோக்கி பார்க்கிறாருன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, வெளிப்படுத்தல் 21:7 வசனம் சொல்லுகிறது, நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. இன்னொரு வசனத்துல கூட பாத்தீங்கன்னா, அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிறதான புத்திர சுவீகாரத்தின் ஆவியை தந்திருக்கிறாருங்க. அவர் நமக்கு தகப்பனா இருக்கிறார். நம்ம எல்லாரையும் அவர் குமாரர் குமாரத்திகளாய் பார்க்கிறாருங்க. உங்களுக்கு இன்னும் புரியும்படியா சொல்லணும் அப்படின்னா, லூக்கா 15ல ஒரு தகப்பனுக்கு 2 குமாரர்கள் இருந்தார்கள். இளைய குமாரன் தன்னுடைய ஆஸ்தியெல்லாம் வாங்கி கொண்டு தூர தேசத்துக்கு போய் எல்லாவற்றையும் செலவழித்து அவனுக்கு அந்த மனசாட்சி, குற்ற மனசாட்சி உண்டானதுக்கு அப்புறம் என் தகப்பன் வீட்டில ஒரு வேலைக்காரனாவது இருக்கிறேன் என்று சொல்லி அவன் நினைத்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த தகப்பனோ தூரத்திலே அவன் வருவதை கண்டு ஓடி போய் அவன் நாற்றம் எடுத்தவனாயிருந்தான். அவனுடைய ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சிருந்தது. அவனை பார்க்க விரும்பத்தக்க ரூபம் அவனுக்கு இல்லை, அடையாளம் தெரியாதவனாயிருந்தான். ஆனால் அந்த தகப்பனோ ஓடி கட்டி அணைத்து முத்தமிட்டு அவனுக்கு புது வஸ்திரத்தை கொடுத்து, மோதிரங்களை கொடுத்து, பாதரட்சியை கொடுத்து அவனை அழகு பார்த்தார். குமாரன் ஸ்தானத்துல மீண்டுமாய் அவனை வைத்தார். ஒரு பெரிய விருந்து பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். இயேசு இப்படிதாங்க நம்மளை பார்க்கிறாரு. நம்ம பாவத்துக்குள்ளாய், சாபத்துக்குள்ளாய், நம்ம அடிமைத்தனத்துக்குள்ளாய், சேற்றிலும் புழுதியிலும் இருந்த நம்மள இயேசு தம்முடைய ரத்தத்தினால கழுவி நம்மளை கட்டி அணைத்து முத்தம் செய்து நமக்கு புது வஸ்திரங்களை கொடுத்து ஆளுகையை கொடுத்து நம்மளுடைய நடைய ராஜரீக நடையாய் மாற்றி அவருடைய சொந்த குமாரர் குமாரத்திகளாய் நம்மளை வைத்திருக்கிறாருங்க. எப்படிப்பட்ட இயேசுவை நம்ம வணங்கி கொண்டிருக்கிறோம்ல, அந்த இயேசு என்னும் கிருபையின் கண்ணாடி வழியாய் நீங்கள் உங்களை காணுங்க. அனுதினமும் நீங்கள் அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு வியாதி இல்லை, வறுமை இல்லை, பிரச்சனை இல்லை, போராட்டங்கள் இல்லை. கர்த்தர் ஜெயத்தை மாத்திரம்தான் உங்களுக்கு வைத்திருக்கிறாருங்க. அந்த சிலுவையில சம்பாதித்த ஜெயத்தை நீங்க அனுதினமும் உங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியும். இயேசு என்னும் கிருபையின் கண்ணாடி வழியாய் உங்களை காணுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்வார். இயேசு உங்கள் தேவன், நீங்கள் அவருடைய குமாரர் குமாரத்திகள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.